கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கால்களே நில்லுங்கள், கண்களே சொல்லுங்கள், கால்களே நில்லுங்கள்.
நமது கால்கள் நடக்கும் போது கைகள் வீசுவது ஏன்? நாம் அனைவரும் நடக்கின்றோம், அது ஒரு இயல்பான செயலாக இருக்கலாம். ஆயினும் நாம் நடக்கும்போது நமது கைகள் தானாகவே முன்னும் பின்னும் அசைகின்றன என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? கைகளுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஆனால் ஏன் நடக்கும்போது கைகள் தானாகவே அசைகின்றன? இதற்கு பின்னால் நமக்கு தோன்றாத ஆனால் தெளிவான அறிவியல் விளக்கம் இருக்கின்றது. கை அசைவுகள் ஒருவித இயற்கையின் தாளம். நாம் ஒரு காலால் முன்னே ஒரு அடி எடுத்துச் செல்லும் போது எதிர்பக்க கை தானாகவே முன்னே செல்கின்றது. இது ஒரு இயற்கையான முற்றும் நிலையான இயக்கமுறை. இதனால் தொந்தரவு இல்லாத நடை, நடையிலான லயம் மற்றும் உடல் சமநிலை சாத்தியம் ஆகின்றது. இந்த அசைவுகள் ஏற்படுவது ஏன்? உடல் சமநிலை. ஒரு காலால் முன்னே சென்றால் உடல் சற்றே ஒரு பக்கம் சாய்கின்றது. அதற்கு ஈடு கொடுப்பது போல் எதிர்ப்பக்க கை முன்னே செல்லும். இதுதான் நடையை சீராக வைத்திருக்க முக்கிய காரணம். ஆற்றலின் பயன்பாடு. கை அசைவுகள் இல்லாமல் நடக்க முயற்சித்தால் நாம் சற்று சிரமமாக உணரலாம். அதனால் உடலின் ஆற்றல் அதிகம் செலவாகும். காரணம், கை அசைவுகள் உடல் மையத்தை நிலைப்படுத்த உதவுகின்றன. மூளை மற்றும் நரம்பியல் கூட்டுப்பணி. நமது மூளை கால் மற்றும் கை இயக்கங்களை ஒரே நேரத்தில் ஒருங்கு இணைக்கின்றது. இது மைய நரம்பு குழுவின் ஒரு பகுதியின் வேலை. சிக்கலான சந்தர்ப்பங்களில் எதிர்வினை. கடும் மழை, காற்று, ஏறுதளங்கள், இறங்கு தளங்களில் கூட நம் கை அசைவுகள் நம் நிலையை அதற்கேற்ப மாற்றிக்கொள்கின்றன. குழந்தைகளுக்கும் இது இயற்கையாகவே வருகின்றதா? ஆம், குழந்தைகள் முதன்முறையாக நடக்கும்போது கை அசைவுகள் தெளிவாக இருக்காது. ஆனால் அவர்கள் நன்றாக நடக்க ஆரம்பித்ததும் கை அசைவுகள் தானாகவே வெளிப்படுகின்றன. இது மூளையின் வளர்ச்சி மற்றும் முற்றுநிலை இயக்கத்திறன் வளர்ச்சியின் ஒரு அறிகுறி ஆகும். கை அசைப்பு இல்லாமல் நடக்க முடியுமா? முடியும். ஆனால் அது அசாதாரணமாக தெரியும். அத்தோடு உடலின் மேல் பகுதியை சமநிலையில் வைக்க அதிக ஆற்றல் தேவைப்படும். அதனால்தான் ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் இயற்கையாகவே கை அசைவுடன் நடக்கின்றனர். நிறைவாக, நாம் நடைபோடும்போது கை அசைவது ஒரு அழகு அல்ல, அது ஒரு அறிவியல் அம்சம். நம் உடலை சீராக இயக்க, சமநிலையில் வைத்திருக்க மற்றும் ஆற்றல் சிக்கனமாக பயன்படுத்த இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. பாதுகாப்பான நடை, சீரான உடல் இயக்கம், இதற்காக நம் கை அசைவுகள் தயாரான நடனம் போல வேலை செய்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.